அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. நாடு நல்லா இருந்தாலும் இருக்கும், நாலு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு நல்லா இருந்தாலும் இருக்கும், நாலு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். இது நாட்டுப்புற பாடல். நல்லா படிச்சேன்னு நாலு பேர் சொன்னாலும் நான் ஒரு முட்டாளுங்க. நல்லா படிச்சேன்னு நாலு பேர் சொன்னாலும் நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. இது சினிமா பாடல். இப்படி தான் சில மனிதர்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம் அவர்களை. ஒன்று படிக்காத முட்டாள்கள், இன்னொன்று படித்த முட்டாள்கள். இந்த படிக்காத முட்டாள்களை கூட திருத்தி அறிவாளியாக மாற்றி கொண்டு வந்து விடலாம். ஆனால் படித்த முட்டாள்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்க படிச்சுட்டாங்க பாரு, அதனால. இப்படித்தான் உலகம் முழுவதும் அழகிகள் போட்டி, அழகர்கள் போட்டி இப்படி நடைபெற்று கொண்டு வருகிறது. போட்டி நடத்துபவர்களுக்கு தான் அதனுடைய விதி தெரியும். இருந்தாலும் உலக அழகி என்றோ உலக அழகன் என்றோ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு ரொம்ப மார்க்கெட் அதிகம். ஏழையாக இருந்தாலும் கூட அவர்கள் பெரிய கோடீஸ்வரராக மாறிவிடுகிறார்கள். இது யாரால் வந்த விளைவு? இதற்கு யார் காரணம்? இதை நீங்களே சிந்திங்கள். இப்படிதான் ஒரு பழம்பெரும் நடிகை, பேரு சில்கு, அவர் நடிக்க சென்றிருந்தார். நடிக்க சென்றிருந்த இடத்தில் அவருக்கு பசி ஏற்பட்டது. ஒரு பெரிய ஆப்பிள் பழத்தை எடுத்து கால்வாசி பழத்தை தின்று கொண்டே இருக்கும்போது டைரக்டர் கமான் கமான் நடிக்க வாங்க என்று அழைத்ததனால அந்த பழத்தை அவசரமாக போட்டுவிட்டு அவர் நடிக்க சென்று விட்டார். நம்ம ஆள் பார்த்தான், சும்மா விடுவானா? சில்கு கடிச்ச ஆப்பிள் 5000 ரூபாய், ஏலம் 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 அப்படின்னு விட்டான். அது அதிகமான விலைக்கு விலை போனது. இது ஏலம் விட்டவன் அறிவாளியா, அதை வாங்கினவன் அறிவாளியா? இதில் என்ன அர்த்தம்? இது யாரால் வந்த விளைவு? இதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஒரு தள்ளு வண்டி டீ கடை இதுவரை வியாபாரமே ஓடல. ஏதோ அவசரமாக வழியில் போன பில்கேஸ் இறங்கி அந்த தள்ளு வண்டியில் ஒரே ஒரு டீ குடித்தார், அவ்வளவுதான். அப்புறம் பாருங்களேன் அந்த தள்ளுவண்டி டீ கடைக்கு எவ்வளோ மார்க்கெட்டுன்னு.
ரொம்ப மார்க்கெட்டு அதிகம், நல்ல டீ ஓட்டம். ஒரு சில மாதங்களிலேயே அந்த தள்ளுவண்டி டீ கடைக்காரன் பெரிய பணக்காரனாக மாறிவிட்டான். இது எதை காட்டுகிறது? இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இதற்கு யார் காரணம்? இது என்ன அர்த்தம்? இதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இப்படி தான் ஒரு கணவனும் மனைவியும் பேசி கொண்டிருந்தார்கள். அந்த மனைவிக்கு மேலே ஒரு போட்டோ ஒன்று மாட்டியிருந்தது. திடீரென்று அந்த மனைவி போட்டோவை பார்த்துவிட்டு பேயி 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 அப்படின்னு அரண்டா. அதற்கு அந்த கணவன் சொன்னான், இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே நீ இந்த அரள அரளுறியே, நான் இவ்வளோ நாளாக உன்னை நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கானே, நான் என்ன அரள அரளுவேன் அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்டான். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.